சென்னை கோயம்பேட்டில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு சந்தை தொடங்கியுள்ளது. கரும்பு, மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து உள்ளிட்ட பொங்கல் பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் வாங்கிச் செல்ல வசதியாக விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து எமது செய்தியாளர் யாழினியிடம் அங்கிருந்து விவரங்களை கேட்போம். யாழினி, இந்த சிறப்பு பொங்கல் விற்பனை பொருட்கள் விற்பனை அப்படிங்கிறது எந்த அளவுல இருக்கு? விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
பொங்கல் பண்டிகை நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில கோயம்பேடு மார்க்கெட்ல சிறப்பு சந்தை என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சந்தையில் வந்து பொங்கலுக்கு தேவையான பொருட்களான கரும்பு, இஞ்சி கொத்து போன்ற பொருட்கள் வந்து 40க்கும் மேற்பட்ட லாரிகள்ல இங்க வைக்கப்பட்டிருக்குது. அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொங்கல் பண்டிகை வந்து இன்றும் 2 நாட்களுக்குள் வர இருக்கக்கூடிய நிலையில இங்க சிறப்பு சந்தை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. பொங்கல் பண்டிகைக்கு நேற்று நள்ளிரவு பொங்கல் பண்டிகைக்காக நேற்று நள்ளிரவிலிருந்தே 40க்கும் மேற்பட்ட லாரிகளில் வந்து கரும்பு விற்பனைக்காக குவிந்திருக்கிறது. இதுபோலவே திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் இருந்தும் 6க்கும் மேற்பட்ட மினி மேன்கள் மூலமும் மஞ்சள் கொத்து விற்பனைக்காக இங்கு கோயம்பேடு மார்க்கெட்டிற்கு வர தொடங்கி இருக்கிறது. இந்த சிறப்பு சந்தையில் பொங்கல் பொருட்களை விற்பனைகளை களை கட்ட தொடங்கியுள்ளது. இந்த மார்க்கெட்டுக்கு வரும் சில்லறை வியாபாரிகள் வந்து இங்கே இருக்கக்கூடிய கரும்பு மற்றும் மஞ்சள் கொத்துகளை தங்களின் வாகனங்களில் எடுத்து செல்ல தொடங்கியுள்ளனர். மார்க்கெட் வளாகங்களிலும் இந்த சிறப்பு சந்தையை தெரிவிப்பதற்காக ஆங்காங்கே சிறப்பு சந்தைகள் குறித்த இடங்களுக்கான விவரங்கள் அடங்கிய பதாகைகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு அதிக அளவில் பொதுமக்கள் வந்து இங்கு இருக்கக்கூடிய கரும்பு மற்றும் பொங்கல் பண்டிகை வரக்கூடிய இருக்க நிலையில இங்கு பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்கள் என்பது கோயம்பேடு மார்க்கெட்ல வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சிறப்பு சந்தை என்பதும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தையில் வந்து அதுக்கான பொருட்களை வாங்குவதற்காக பொதுமக்கள் மட்டுமல்லாமல் சில்லறை வியாபாரிகளும் அதிக அளவில் இங்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து நான் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து அனைத்து வியாபாரங்களும் வெகு இது விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மக்கள், பொதுமக்கள் இல்லாமல் அனைத்து வியாபாரிகளும் இங்கு வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது குறித்து இங்கு வியாபாரம் செய்யக்கூடிய ஒருவரிடம் வந்து நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் 2 நாட்களே இருக்கக்கூடிய நிலையில இங்க வந்துட்டு 40க்கும் மேற்பட்ட லாரிகள்ல வந்துட்டு கரும்பு மற்றும் மஞ்சள்லாம் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு விற்பனை என்பது அதிக அளவுல இருக்கு? அது மட்டும் இல்லாம இந்த கரும்பு வந்து எந்த விலைக்கு விற்பனை ஆகுது?
கரும்பு வந்து மேடம் 350 ரூபாயிலேருந்து காலையில் வந்து 600 ரூவா விற்றுச்சிங்க. அப்புறம் 400 ரூவா விற்றுச்சு. இப்போ 350 ரூபாயிலேருந்து 250 60 65க்குள்ளே விற்றுட்ருக்கோம்.
எவ்வளோ வந்து ஆர்வமா மக்கள் வந்து இங்க வந்து இந்த சிறப்பு சந்தை வந்து அமைக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ ஆர்வமா வந்து இங்க வந்து வாங்கிட்டு இருக்காங்க?
மக்கள் வந்து வெகுவாக நல்லா வேகமாக வந்து வாங்கிட்டுருக்காங்க மேடம்.
இப்போ விற்பனை நல்லா
விற்பனை நல்ல முறையில் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கு கோயம்பேடு மார்க்கெட்டில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு சந்தையில் 40க்கும் மேற்பட்ட லாரிகள் மூலமும் கரும்பு மற்றும் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் என்பது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போல இங்கு போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக போக்குவரத்து காவலர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். மேலும் இங்கு அனைத்து வசதிகளும் இந்த சிறப்பு சந்தையில் குடிநீர் மற்றும் கழிப்பறை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
நன்றி யாழினி, விரிவான விவரங்களுக்கு.
உங்கள் Sun News channel இப்போது வாட்ஸ்அப்பில்.
தமிழ்நாட்டின் முதன்மை செய்தி சேனலின் செய்திகள் ஒரு கிளிக்கில். சன் நியூஸின் அண்மை செய்திகள் அனைத்தையும் வாட்ஸ்அப் வழியாக உடனுக்குடன் அறிந்து கொள்ள QR கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.